எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sahana's life zone. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா Madurai miniature toy ஷாப்புக்கு தான் நம்ம போக போகிறோம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா மீனாட்சி அம்மன் கோயில் கிழக்கு கோபுரத்துக்கு வந்திருக்கேன். இதுதான் கிழக்கு கோபுரம். இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய தெரு, இந்த தெரு தான் அம்மன் சன்னதி தெரு. இங்கே தான் நம்மளோட Madurai miniature toy shop இருக்குது. இந்த ஹாலிடேஸில் வந்து குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது டிவி இல்லைன்னா ஃபோனு. அப்படி இல்லாமல் அவங்கள கொஞ்சம் டைவெர்ட் பண்ணணும், ஸ்க்ரீன் டைமை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி டாய்ஸ் எல்லாம் வாங்கி கொடுங்க. குழந்தைங்க ஆசைப்பட்டு ஹாப்பியாக ரொம்ப நேரம் அதில் ஸ்பெண்ட் பண்ணி விளையாடுவாங்க. இந்த அம்மன் சன்னதி தெருவில் அப்படியே நடந்து வந்துட்டோம் இருந்தோம் அப்படின்னா ஸ்கைலாக் அப்படிங்கிற ஒரு கடை இருக்கும். அந்த மாடியில், முதல் மாடியில் தான் நம்மளோட Madurai miniature toy shop இருக்குது.
இந்த ஹாலிடேஸில் குழந்தைங்களுக்காக ஒரு சூப்பரான ஆஃபரும் கொடுத்துருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது டென் பர்சன்டேஜ் மண் விளையாட்டு பொருட்களில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. யூஸ் பண்ணிக்கோங்க.
இதான் ஸ்கைலாக். இது சுவாமி நித்யானந்தா மடத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். மாடியில் இருக்குது இந்த கடை. முதல் மாடியே, நீங்கள் அடுத்த மாடிக்கெல்லாம் ஏறி போக வேண்டாம். பாருங்கள், மதுரை மினியேச்சர் டாய்ஸ்னு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு அம்புக்குறி கொடுத்துருக்காங்களா? இப்படி லெஃப்ட் சைட் போனோம் அப்படின்னா ஒரு அஞ்சு கடை தள்ளி நம்மளோட Madurai miniature toy shop இருக்குது. வந்துட்டோம். இப்போ Madurai miniature toy ஷாப்புக்கு வந்துட்டோம். ஃபுல் அட்ரஸ் இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா அவங்க சொல்லிடுவாங்க. இதெல்லாம் நான் வாங்கியிருக்க ஐட்டம்ஸ். பாருங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பீரோ, வாஷிங் மிஷின், மினி பீரோ, ரொம்ப அழகாக இருந்தது. வாஷிங் மிஷின் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதுவும் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், இது வந்து பிரியாணி டெக்ஸா, மினி குக்கர், பால் சூடு பண்ணுற சின்ன பாத்திரம், சில்வர் பாத்திரத்துலேருந்து பிளாஸ்டிக், அலுமினியம், பித்தளை எல்லாமே இருக்குது. பாருங்கள், மினி ஹாட் பாக்ஸ். இதை நம்ம பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கும் வாங்கி கொடுக்கலாம். இல்லை நம்ம வீட்டுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் கிச்சனில் க்யூட்டாக அழகாக டெக்கரேட் பண்ணி வைக்கிறதுக்கு வாங்கிக்கிறலாம். பாருங்கள், வாளி. இது வந்து இட்லி குண்டா. பாருங்கள், மூணு தட்டு உள்ளது.
இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க ஆசைப்பட்டு விளையாடுவாங்க. இங்கே பாருங்கள், இங்கே இல்லாத ஐட்டம்ஸே இல்லை. ப்ரைஸும் ரீசனபிளாக இருந்தது. சின்ன சின்ன குட்டி டிஃபன் பாக்ஸ், அடுக்கு டிஃபன் பாக்ஸு பாருங்கள், டம்ளர், வாளி, குடம். குடமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். யூனிக்காக இருந்தது. ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு ஆசையாக இருந்தது. சப்பாத்தி கட்டை, கிரேட்டர், அதோட இரும்பு இரும்பு பாத்திரங்களும் இருந்தது பாருங்கள். கடாய், தோசைக்கல், அலுமினிய பாத்திரங்களும் இருக்குது. இது வந்து மண் பாத்திரங்கள், பானை, அடுப்பு, என்ன தேவையோ எல்லாமே இருக்குது. இது வந்து பாருங்கள் உரல், அம்மி, அதோட டாய்ஸும் இருந்தது பாருங்கள். பார்பி டால்ஸு வித்தியாசமாக இருந்தது பாருங்கள். இந்த கட்டில் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, க்யூட்டாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்தது. அதோட ட்ராலி ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பசங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்க்ரீன் டைமை குறைச்சிருவாங்க அவங்களே ஆட்டோமேட்டிக்காக. பாருங்கள், ஃப்ரிட்ஜு, கூடை, மிக்சி, இங்கே இல்லாத திங்ஸே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னா அவங்களே ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லிடுவாங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், கொரியர் கொரியரும் அவைலபிளாக இருக்குது. இல்லை நீங்கள் பக்கமாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களே டேரெக்டாக நேரடியாகவே கொண்டு வந்து கொடுத்துட்டு சர்வீஸ் சார்ஜ் மட்டும் வாங்கிக்கிடுவாங்க. பாருங்கள், அடுக்கு பானை எல்லாமே இருக்குது. இது வந்து செராமிக் ஐட்டம்ஸ், சின்ன சின்ன குட்டி கப்பன் சாசர் எல்லாமே இருந்தது. பாருங்கள், வடைச்சட்டி எல்லாமே இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் பித்தளை ஐட்டம்ஸ். இது நம்ம பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடு விளையாடுறதுக்கு வாங்கி கொடுக்கலைனாலும் சோ பீஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் அழகாக ஷோகேஸில் அடுக்கி வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த சின்ன சின்ன மசாலா பாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு ரெகுலர் யூஸ்க்கே வாங்கிக்கலாம், கிச்சனில் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு. அதோட மரத்தில் செய்யப்பட்ட விளையாட்டு ஜாமாவும் இருந்தது.
பாருங்க, டைனிங் டேபிள் செட் எல்லாமே இருந்துச்சு. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வேளை மதுரை வந்தீங்கன்னா இங்கே விசிட் பண்ணி பாருங்கள்.
இந்த ஹாலிடேஸில் உங்களோட குழந்தைங்களோட ஃபோன் டைம், டிவி டைமை நீங்கள் குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி குட்டி குட்டி டாய்ஸாக வாங்கி கொடுங்க. அதோட நீங்கள் குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு களிமண் விளையாட்டு ஜாமானில் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.